Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஆரோக்கியமான வெத்தலை சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் சளி காய்ச்சல் அந்த மாதிரி டைமில் இந்த வெத்தலை சாதம் செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சளியும் சரியாயிடும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. ஓகே, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு வாங்க பார்க்கலாம்.
இப்போது வெத்தலை சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஹீட் ஆகிடுச்சி. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு லைட்டாக வதங்கினதும் ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ்க்கு வந்து புளி சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்தது ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்து விட்றேன். ஒரு 4-5 முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, அதையும் இதில் சேர்த்து விட்றேன். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து எண்ணெய் இல்லாமல் இப்படி தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி விடாமல் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை எல்லாத்தையும் வந்து மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது மிக்சியில் இது வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது வெத்தலை சாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 வெத்தலை நான் வந்து மேலே காம்பையும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது அதே கடாயில் இருக்கிற எண்ணெயே போதும். வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பருப்பும் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது 2 காஞ்ச மிளகா அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது கூடவே இந்த அரைச்ச இந்த பொடியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா வெத்தலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை வதக்கிறப்போ அந்த வெத்தலையோட ஃப்ளேவர் தெரியும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெத்தலை சேர்த்துக்கிறதுனால நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கல, அதனால தான் அரைக்கிறப்போ நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஃபைனலாக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
சாதம் நான் வந்து ஆற வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உதிரி உதிரியாக. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மிக்ஸோடு இதை சேர்த்து கிளறிக்கலாம்.
இப்போ இதில் சாதத்தை போட்டு கிளறிடலாம். இந்த வெத்தலை சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இந்த வெத்தலை சாதம் சளி, காய்ச்சல் இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி சாதம் செஞ்சு சுட சுட சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வெத்தலையை நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறதால நம்ம சாப்பிட்றப்போ ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு கடி தென்படும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாதம். கண்டிப்பாக நீங்களாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெத்தலையில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து சாதாரணமாக வெத்தலையை வந்து யாரும் சாப்பிட்றதில்ல இப்போ இருக்கிற காலகட்டத்தில். இதில் வந்து வெத்தலை, மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம சாதமாக செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெத்தலையில் இருக்கிற கால்சியம் சத்தும் நம்ம உடம்புக்கு சேரும். சளி இருந்தாலும் சரியாயிடும் மிளகு இதெல்லாம் போட்டுக்கிறதால. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ பாருங்கள், வெத்தலை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அளவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.